ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் உருளைக்கிழங்கு பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து உருளைக்கிழங்கு புட்டுன்னு சொல்லுவாங்க. இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இதை போட்டுட்ருக்கேன். இது வந்து தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, 2 பெரிய சைஸ் வெங்காயம். இதில் வந்து பூண்டு தான் வந்து ஹைலைட், அதனால் வந்து ஒரு 10-15 பூண்டு எடுத்துக்கோங்க, பல் பூண்டு, 2 வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் தாளிக்கிறப்ப போடுறதுக்காக 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு அதிகமாக போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அப்புறம் வந்து இஞ்சி வந்து 1 இன்ச்சு துண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை. இப்போ அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த உருளைக்கிழங்கு மேலே இருக்கிற மண்ணெல்லாம் நல்லா கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா அப்படியே ஒரு சிலர் வந்து அப்படியே போடுவாங்க, அது வந்து உள்ளே சரியாக வேகாது. அதுக்காக தான் ரெண்டாக கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். கட் பண்ணி போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வந்து அப்புறம் சேர்த்துக்கலாம் நம்ம தாளிக்கிறப்ப. இப்போ குக்கரை மூடி வச்சுருங்க. ஸ்டீம் வந்ததுமே வெயிட் போட்டுக்கோங்க. 3 விசில் வந்ததுமே அடுப்பு அணைச்சிருங்க. இப்போ இந்த கேப்பில் வந்து நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆனியன் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு. மல்லித்தழை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து தட்டி வேண்டாம், இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றப்போ கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கிடச்சுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது ஆக்சுவலாக வந்து எங்கள் மாமியார் பண்ண டேஸ்ட்டு. இது வரைக்கும் நான் வேறு எங்கேயும் சாப்பிட்டதில்ல. செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா சொல்லுங்கள். இப்போ குக்கரை திறந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ பாருங்கள் உருளைக்கிழங்கு நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து அந்த தண்ணியை ஊற்றிட்டு, அந்த சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் நல்ல தண்ணி வந்து மறுபடியும் ஒரு முறை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்ம தோல் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சூடு கம்மியாகும். அதுக்காக வந்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க, பச்சை தண்ணி. இப்போ நாம் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கிறப்ப சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் வெடிச்சதுமே கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கலர் சேஞ்ச் ஆகும் இல்லைங்களா, பொன்னிறமாக வர்றப்ப நாம் மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பரட்டு பரட்டிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இன்னும் ரொம்ப கேப் விடாதீங்க, அப்புறம் வந்து பருப்பு தீஞ்சிரும், மிளகாயும் தீஞ்சிரும். அப்புறம் தட்டி வச்சுருக்கிற இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு லேசாக வதங்குறப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஆனியன் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கிளாஸியாக வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க அந்த பொட்டேட்டோ வந்து தோலெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தோலெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் போடுறப்பே வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு அமுத்து அமுத்து போட்டிங்கனாலே போதும். ரொம்பலாம் வந்து தூள் பண்ண வேண்டாம். அப்போ நம்ம கலக்கிறப்பே வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாமே வந்து அப்பப்போ கொத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நசுக்கு நசுக்கி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி கலக்கிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரண்டிலே லேசாக குத்துனாப்பில் அப்படியே நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக பொடி பொடியாக வந்துடும். ரொம்ப நைஸாகவும் வந்து குழையிற மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு குத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து தூள் தான் ஆகும், குழையாது. அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு. இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மிளகா தான் வேணும்னா உங்களுக்கு காரம் நிறைய தேவைப்படும் அப்படின்னா இன்னும் 2 மிளகா சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் இதே ஸ்டேஜை வந்து திருப்பி அப்பப்போ வேணும்னா கொஞ்சம் லேசாக சுற்றி மட்டும் எண்ணெய் விட்டுட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக கடைசியில் உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்து நம்ம உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி அப்பப்போ லைட்டாக வந்து சுற்றி எண்ணெய் விட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு அடி பிடிக்காம இருக்கும். ஆனால் வேக வச்சதுனால அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நம்மளோட உருளைக்கிழங்கு பொடி மாஸ் ரெடி. இதை செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.